ஹாய், இன்றைக்கி Spinach கீரை வச்சு பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு கொஞ்சமாக கீரை எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், ஒரு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக வெங்காயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருந்த கீரையை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா கிளறி விட்டுட்டு இந்த அளவுக்கு கீரை வதங்கி வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கீரையோட கலர் மாறாமல் இறக்கி வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, thanks for வாட்சிங்.